கஞ்சாவை கசக்கிட்டா சாவு நிச்சயம். அதிர வைக்கும் அரசு விருந்தாளிகள், நடுங்க வைக்கும் சைக்கோ ரவுடிகள், சுட்டு பிடித்த காக்கிகள், வெடவெடத்து கிடக்கும் நெல்லை. நெல்லை மாவட்டத்தின் வீரவநல்லூர் பகுதியில் உள்ளது தென் திருப்புவனம் கிராமம். இங்குள்ள காளி என்பவரின் மகன் பேச்சித்துரை. கடந்த வியாழனன்று மாலையில் பேச்சுத்துரையும் அவரது நண்பரான கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த சந்துருவும் மதுவுடன் கஞ்சாவையும் சேர்த்தடித்ததில் போதை உச்சந்தலைக்கு ஏறியிருக்கிறது. அதே போதையோடு பைக்கில் சென்று வீரவநல்லூரை அடுத்த வெள்ளங்குழியில் சிலருடன் தகராறு செய்து மிரட்டியவர்கள் பின்பு நெல்லை அம்பை நெடுஞ்சாலையில் வெள்ளாங்குழி பகுதியில் பால வேலையில் ஈடுபட்டிருந்த கட்டுமான தொழிலாளர்களிடமும் வம்பிழுத்து சலம்பியிருக்கிறார்கள். பின்னர் அந்த வழியாக சென்ற காரை நிறுத்தி அதன் கண்ணாடியை உடைத்து விரட்டியிருக்கிறார்கள். பின்பு மறுபடியும் பாலம் கட்டுமானம் நடக்கும் இடத்திற்கு சென்று தொழிலாளர்களிடம் வம்பு வளர்த்தவர்களை அங்கிருந்த மேஸ்திரியான விருதுநகர் மாவட்டம் சாத்தூரைச் சேர்ந்த கருப்பசாமி கண்டித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமான பேச்சுதுரையும் சந்துருவும் சேர்ந்து அரிவாளால் கருப்பசாமியை வெட்டியிருக்கிறார்கள். இதில் கருப்பசாமியின் பின்தலையில் ஆழமான வெட்டு விழ ரத்தம் பீரிட கதறியபடி விழுந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். கொடூர கொலையை தடுக்க பாய்ந்த வெங்கடேஷ் என்பவரையும் அரிவாளால் வெட்டிவிட்டு அங்கிருந்து பைக்கில் தப்பியிருக்கிறார்கள். அதன் பின்னும் போதை குறையாமல் எதிரே வந்த வீரவநல்லூர் செல்லும் அரசு பேருந்தை அரிவாளை காட்டி தடுத்து நிறுத்தியவர்கள் கண்ணாடியை உடைத்து டிரைவரையும் வெளியே இழுத்து போட்டு வெட்ட முயன்றபோது பயணிகளில் சிலர் சுதாரித்து கொண்டு தடுக்க முயன்றிருக்கிறார்கள். பேருந்திலிருந்து இறங்கி உயிரை காப்பாற்ற ஓடிய டிரைவரையும் அரிவாளோடு விரட்டியிருக்கிறார்கள். இரண்டு பேரும் அரை கிலோமீட்டர் தொலைவு வரை அரிவாளால் ஓங்கியபடியே துரத்தி சென்றிருக்கிறார்கள். இச்சம்பவம் குறித்து வீரவநல்லூர் போலீசுக்கு தெரிய வர காவலர் செந்தில்குமாரும் மற்றொருவரும் அவர்களை பிடிப்பதற்காக பைக்கில் விரைந்தனர். ஆற்றங்கரையோரம் இருவரையும் போலீசார் மடக்க காவலர் செந்தில்குமாரின் கையை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பியிருக்கிறார்கள். வெட்டுப்பட்ட செந்தில்குமாரை அங்கிருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். காவலரையே வெட்டிய ரவுடிகள் குறித்து தகவல் அறிந்த மாவட்ட எஸ்பியான சிலம்பரசன் இருவரையும் பிடிக்க தனிப்படையை அனுப்பியிருக்கிறார். கொலையாளிகள் இருவரையும் தனிப்படையினர் முக்கூடல் பக்கமுள்ள சாலையின் அருகே உள்ள மருதூர் வாழைத்தோப்பில் ரவுண்டப் செய்தபோது அங்கிருந்தும் தப்பியிருக்கின்றனர். விடாமல் துரத்திய தனிப்படையினர் எச்சரித்தும் அவர்கள் தப்பியோட முயன்றதால் பேச்சுதுரையின் காலில் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். இதில் அவனது சகா சந்துரு லாவகமாக தப்பி ஓடியிருக்கிறான். இதன் பின்னர் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்த மாவட்ட எஸ்பி சிலம்பரசன் தொடர்ந்து நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் காவலர் செந்தில்குமாரிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்.
வெள்ளாங்குழியில் காரை மறித்து தகராறு செய்தவர்கள் கருப்பசாமி என்பவரை வெட்டி கொலை செய்துவிட்டு ஸ்ரீ பத்மநல்லூர் பக்கம் பொதுமக்களிடம் தகராறு செய்திருக்கிறார்கள். தற்காப்பிற்காக காவலர் பேச்சுதுரையின் காலில் சுட்டு பிடித்தனர். சந்துருவையும் கைது செய்திருக்கிறோம் என்றார் எஸ்பி. இள வயதான பேச்சுதுரையும் சந்துருவும் நண்பர்கள். வேலையற்ற இவர்களிடம் போதை பழக்கம் தொற்றியிருக்கிறது. மதுவுடன் சேர்த்து கஞ்சா அடிக்கும் பழக்கம் ரெகுலராம். அதிலும் கஞ்சாவை கசக்கிவிட்டால் பேச்சுதுரைக்கு போதை உச்சி மண்டைக்கு ஏறி சைக்கோவாகவே மாறிவிடுவானாம். இதனால் தான் என்ன செய்கிறோம் என்று அவனுக்கே தெரியாமல் அனைவரிடமும் தகராறு இழுத்து அடிதடியில் இறங்கி இப்போது அப்பாவி கட்டட தொழிலாளியை கொலை செய்வது வரை சென்றிருக்கிறான். முக்கூடல், சேரன் மகாதேவி, வீரவநல்லூர் காவல் நிலையங்களில் பேச்சுதுரை மீது கொலை, கொலை முயற்சி, அடிதடி என பல்வேறு வழக்குகள் பதிவாகி காவல் நிலைய ரவுடி பேனலிலும் இடம் பிடித்துள்ளான். இந்த அடாவடி காரணமாக அடிக்கடி சிறைச்சாலைக்கு அரசு விருந்தாளியாக போய் வரும் ரவுடி பேச்சுதுரையின் மீது குண்டாசும் பாய்ந்திருக்கிறது என்கிறார் மூத்த காவலர் ஒருவர். ரவுடி பேச்சுதுரையை போன்று இள வயதிலேயே போதைக்கு அடிமையாகி விட்டேத்தியாய் முக்கூடல், வீரவநல்லூர் மற்றும் சேரன் மகாதேவி சுற்றுப்பகுதிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சீர்கெட்டு போயிருக்கிறார்கள் என்கிறார்கள் அப்பகுதி வாசிகள். சைக்கோ ரவுடிகளின் அட்ராசிட்டியால் பீதியில் இருக்கிறது நெல்லை மாவட்டம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.